பூக்கும் தருணம் பாகம் பனிரெண்டு. தன் சிந்தனையில் மூழ்கியிருந்த வேந்தனை பேஷண்ட் கண் விழிச்சிட்டார் சார் என்று எதிர்கொண்டாள் நர்ஸ். சின்ன தலையசைப்புடன் அதை ஏற்றவன் சுந்தரேசன் இருந்த அறைக்குள் நுழைந்தான். சோர்வாக படுத்திருந்தவரை நெருங்கியவன் மாமா என்று அழைத்து அவரது கரங்களை தொட கண்கள் மெலிதாக ஒளிர, வா வேந்தா, எப்பப்பா வந்த என சோர்வான குரலில் கேட்டார். ம், உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்க இடம் இல்லாம இங்க வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கீங்களே, அதான் எழுப்பி விடலான்னு வந்தேன் என்று இலக்காக தொடங்கியவன் அவரது விழிகளை ஊடுருவியபடி, என்ன மாமா எதை யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை என மேற்பூச்சு எதுவும் இல்லாமல் நேரடியாக விஷயத்திற்கு வந்திருந்தான். ஒன்றுமில்லை என மறுப்பாக தலையசைத்தவரை நம்பாத பார்வை பார்த்து மெலிதாக முறைத்தவன், எங்க அப்பா கிட்ட மூணு நாளா ஏமாத்துற மாதிரி என்னையும் ஏமாத்தலான்னு பாத்தீங்களாக்கும், என்னன்னு உண்மையை சொல்லாம நான் விட போறதில்லை என கண்டிப்புடன் கூறியவன் குரலை தணித்து, அத்தையும் குட்டிமாவையும் பத்தி யோசிக்கவே மாட்டீங்களா மாமா, இங்க வந்து படுத்துட்டா அவங்க என்ன பாடுபடுவாங்க என அக்கறையாக கேட்க மகளை பற்றிய பேச்சு எழுந்ததும் அவரின் முகம் கலவரமானது. மாமா என்ன பண்ணது என்று பதறியவனிடம், குட்டிமாவை நல்லா பாத்துக்கணும் வேந்தா எனக்கு கலக்கமாக முணுமுணுத்தார். அதுக்கு முதல்ல நீங்க எழுந்து வரணும் மாமா என்று சொன்னவன் பிறகு ஏதோ புரிந்தவனாய், ஆமா அவளுக்கு என்ன என்றான் அவரை ஆராய்ச்சியாக பார்த்தபடி. தன் உளறலை கண்டுகொண்டான் என புரிந்ததும், அச்சோ வேந்தா அதில்ல, அது அது குட்டிமாக்கு ஏதோ பிரச்சனை, என்னன்னு சரியா தெரியல என்று திக்கி திக்கி சோர்வாக சொல்ல புருவங்கள் முடிச்சிட தெளிவாக சொல்லுங்க என்றான் சிறு கண்டிப்புடன். அவருக்கும் யாரிடமும் சொல்லிவிட்டால் போதும் என்றாகிவிட்டது. நம்மாலேயே பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் திணறுகிறோம் என்றால் நமக்கு ஏதாவது ஆகிவிட்டால் சிறு பெண் என்ன செய்வாள் என கலக்கம் கொண்டார். அதனால் இப்போது வேந்தன் கேட்டதும் அவரிடம் சொல்லிவிட நினைத்தார். இதே போக்கில் பேசியிருந்தால் பாலாஜியும் சுந்தரேசனும் விஷயத்தை வாங்கியிருக்கலாம். ஆனால் அவரும் நண்பனை பார்க்கும் போதெல்லாம் வருந்துவதும் புலம்புவதாக இருந்து சொதப்பி வைத்திருந்தார். சூழலை கையாளும் திறன் அனைவருக்கும் அமைவதில்லையே. என் போன் என சுந்தரேசன் கேட்க, அப்பா கிட்ட இருந்து நான் தான் வாங்கி வச்சேன், என்கிட்ட தான் இருக்கு என்னை எடுத்து காட்டிய வேந்தனிடம் செந்தில் அனுப்பின வீடியோ பாரு என தளர்வாக சொன்னார். என்ன வீடியோ என்று பார்க்க பார்த்தவன் அதிர்ந்தான். இதெப்படி அவனிடம் என்னும் குழப்பமா எழ அதை தனக்குள் மறைத்துக் கொண்டு மாமாவின் முகத்தை ஏறிட்டான். யாருன்னு தெரியல வேந்தா என சுந்தரேசன் கலக்கமாக சொல்ல அவரின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அன்று நடந்த கலவரத்தை அவரிடம் பொறுமையாக விளக்க வேண்டும் என்று புரிய நிதானமாக நடந்தவற்றை விளக்கினான். அவன் தயக்கம் கலந்து சொன்னது நிலைமையை சரி கட்டி தன்னை அமைதிப்படுத்த அவனே புனைந்த கதை போல அவருக்கு தெரிய, நீ என்னை ஏமாத்த சொல்லறியா என்று நம்பாமல் கேட்டு வைத்தார். ஆமா, உங்களை ஏமாத்தி மொத்த சொத்தை பிடுங்கிடுவேன், ஜாக்கிரதையா இருந்துக்குங்க என கண்ணை உருட்டி அவன் சொன்ன பாவனையில் விளையாடாம சொல்லு வேண்டாம் என்றார் தளர்வாக. மாமா, நானே உங்க பொண்ணை துரத்தி விட்டான்னு நாடு நாடா சுத்துறேன், நீங்க வேற உங்க பங்குக்கு எதையாவது சொல்லுங்க, எல்லாம் என் விதி, தாலி கட்டின புருஷன் அவனும் மதிக்க மாட்டேங்கிறா, மாப்பிள்ளையை நீங்களும் நம்ப மாட்டீங்க என பரிதாபமாக புலம்ப சுந்தரேசன் சிரித்தபடி உண்மையதான் சொல்றியா என்று கேட்டு வைத்தார். மலை போல தெரிந்த பிரச்சனை இப்போ இவ்வளவுதானா என்று மாறியிருந்ததை அவரால் இன்னமும் நம்ப முடியவில்லை. உங்களுக்கு நம்பிக்கை வரணும்னா வேணா எங்க அம்மா மேல சத்தியம் என சிறு புன்னகையுடன் சொல்ல சோ என்ன வேந்தா இது, நான் நம்புறேன்ப்பா என்று வேகமாக உரைத்தவர், இப்படி ஒண்ணும் இல்லாத விஷயத்துக்கா நான் வீணா அழட்டிக்கிட்டேன் என்று ஆசுவாசமாக சொல்ல இல்ல நகையோடு தோலை குலுக்கினான். ஈஸியா ஒண்ணும் இல்லாத விஷயம்னு சொல்லிட்டீங்க மாமா. அந்த நிகழ்வுக்கு அப்புறம் உங்க பொண்ணு என்கிட்ட பேசவே இல்லை தெரியுமா? என்னை பார்த்தாலே ஓடி ஒழியறா என்று பெருமூச்சோடு வேந்தன் சொல்ல, பார்வைக்கு விளையாட்டு பேச்சு போல தோன்றினாலும் அது அவனது மனதை அழுத்தும் வழி. அவருக்கோ அவனது ப வலி புரியாததால், அப்படியா, பாவம், அவளுக்கும் கல்யாணம்னா எத்தனை கனவு இருந்திருக்கும், எல்லாமே நீ செஞ்ச வேலையால கலைஞ்சு போயிருக்கும் என கேலியாக சொன்னவர் பிறகு அவனை ஆழ்ந்து பார்த்து, எங்ககிட்ட இதை பத்தி முன்னாடியே சொல்லியிருக்கலாம் தானே என கேட்டார். அவரது முகத்தில் வந்திருந்த தெளிவும் ஆசுவாசமும் அவனுக்கு நிம்மதியை தந்தது. தான் இங்கு வந்ததும் மருத்துவமனையில் இருந்து கொண்டது நல்லதுதான் என நினைத்துக் கொண்டான். உங்க பொண்ணு என்கிட்ட பேசியிருந்தா கண்டிப்பா சொல்லியிருப்பேன் மாமா, அவ பண்ண டென்ஷன் எனக்கு எதுவுமே ஓடல என்று உண்மையை சொல்லிவிட்டவன், சரி இப்ப சொல்லிட்டேன் தானே, நீங்களே மேற்கொண்டு என்ன பண்ணுன்னு சொல்லுங்க என்று சமத்து பிள்ளையாக கேட்டான். கல்யாணம் தான் என உடனடியாக சுந்தரேசன் கூற, மாமா அவ இன்னும் படிக்கிறா என தடை சொன்னான். இல்ல வேண்டா, கல்யாணம் செய்துட்டு படிப்பை தொடரட்டும் என்று அவர் முடிவாக சொல்லிவிட, உம் முதல்ல உங்க உடம்பு தேரணும், கொஞ்சம் கண்டதையும் யோசிக்காம ரிலாக்ஸா இருங்க, அவ என் பொண்டாட்டி தான், நீங்க என்ன அவளை கல்யாணம் பண்ணிக்க என்கிட்ட சொல்றது, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி அவ தான் என் பொண்டாட்டி என அவரிடம் அனுப்பி பேச, அதில் புன்னகைத்தவர் தேங்க்ஸ்பா என்றார் உணர்ந்து. இருவரும் மனதிலும் பாரம் அகன்ற உணர்வு. அதன் பிறகு மருத்துவரை பார்த்து பேசிவிட்டு வேந்தன் மாலை வரை அங்கேயே இருந்தார். இரவு மருத்துவமனையில் தங்குவதற்கு விஜயாவும் மேகாவும் வந்துவிட, எப்படி இருக்காருப்பா, குளிச்சாரா, எதுவும் பேசினாரா என விஜயா கேள்விகளை அடுக்க, நீங்க மாமாவை திட்டிட்டே இருக்கீங்களாமே, கண்ணுல ஜலம் வச்சுட்டார், உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதா இப்படி வந்து படுத்துக்கிட்டாராம், என்னத்த சொல்ல என்று பாவனையாக வேந்தன் சொல்ல, வாயடிக்காம சொல்லேண்டா என துரிதப்படுத்தினார் விஜயா. மாமா கிட்ட பேசிட்டாத்த, அவர் நல்லா இருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க வீணா கவலைப்படாம இருங்க. டாக்டர் கிட்டையும் விசாரிச்சுட்டேன், ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் சர்ஜரி டேட் சொல்லுவாங்களாம். அவங்களும் ஹாஸ்பிட்டல் நடத்த வேணாமா, மாமாவை வச்சு வருமானம் பாக்குறாங்க, அதான் நீங்க நிறைய காசு வச்சிருக்கீங்களே, ஹாஸ்பிட்டலையும் கொஞ்சம் வாழ வைங்க. வெகு இலகுவாக பேசுபவனை ஆதரியமாக பார்த்தவர், என்ன சமாதானம் செய்ய இப்படி பேசியா வேண்டா என்றார் விஜயா. குடும்பமே நம்ப மாட்டேங்குது என நொந்தவன், அத்த இதுவும் என் விதிதான் போலேயே என சுந்தரேசனிடம் பேசியதை வைத்து வேந்தன் சொல்ல, அவருக்கு அவன் என்ன சொல்கிறான் என்று புரியவில்லை. அவரது புரியாத பாவனையை பார்த்தவன், ஒண்ணும் இல்லத்த, நான் இவ்வளவு சாதாரணமா பேசுறேன் அப்படின்னாலே பயப்பட எதுவும் இல்லைன்னு தானே அர்த்தம், நீங்க அனாவசியமா கவலைப்படாதீங்க, இந்த நேரத்துல நாம தான் மாமாவுக்கு தைரியம் தரணும் என்று சொல்ல, தேங்க்ஸ்பா, என்னவோ நீ வரவும் பெரிய பலமே வந்த மாதிரி இருக்கு என்று உணர்ந்து சொன்னார். அதெல்லாம் இருக்கட்டும், இவ என்ன காலேஜ் மட்டும் போடுற வேலை மட்டும் தானா, எப்ப காலேஜ் போறதா இருக்கா, இப்படி ராத்திரியும் பகலும் இங்கேயே ஏன் சுத்துறா என்று வேந்தன் கடிந்து கொண்டதன் பயனாக அடுத்த நாளிலிருந்து மேகா கல்லூரி சென்று வர தொடங்கினான். அவன் வரும் முன்பு நிலைமை என்ன, இப்பொழுது எப்படி எல்லாவற்றையும் சரி செய்தான், ஏதோ மந்திர கோலை சுழற்றியது போல. மேகாவின் எண்ணங்கள் வேந்தனை சுற்றி மட்டும்தான். அவனது ஆளுமை, செய்கைகள் அனைத்தும் அவளை ஆகர்ஷித்தது. மேகா அப்படி எண்ணவும் காரணம் இருந்தது. வேந்தன் பேசிய பிறகு சுந்தரேசன் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் தெரிய அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய அடுத்த ஓரிரு தினங்களிலேயே நாள் குறித்து சிகிச்சையும் வெற்றிகரமாக முடிந்திருந்தது. அதோடு வள்ளி அத்தையும் அன்றைய தினத்திற்கு பிறகு செந்திலுடனா திருமணம் குறித்து வாயே திறப்பதில்லை. சுந்தரேசன் சிகிச்சை முடிந்து வீட்டிற்கு வந்திருக்க வேந்தனிடம் ஒரு நாள், உங்க கல்யாணத்தை பத்தி பேசிடலான்னு இருக்கேன் வேந்தா, சும்மா தட்டி கழிக்காத என சொன்னார். அப்பா கிட்டையும் அத்தை கிட்டையும் நீங்க சொன்னாதான் நானே சொல்லி ஜாதகம் பார்க்க சொல்றேன் மாமா, நீங்க ஃப்ரீயா இருங்க என்று அவன் பதில் சொல்ல, ஜாதகம் என்ற ரீதியில் அவனை ஏறிட்டு பார்த்தார் சுந்தரேசன். அத்தை, நான் புதுசா ஒரு மாகாணம் விட்டு இன்னொரு மாகாணத்துக்கு தொழில விரிவு செய்ய போனாலே நல்ல நாள் நேரம்னு பார்ப்பாங்க. ஜாதகம் இல்லாம அவங்களுக்கு ஒரு வேலையும் ஓடாது. இப்ப மட்டும் விட்டுடுவாங்களா என்ன என்றான் மாமனாவரின் கேள்வி புரிந்து. அப்பொழுது அவர் நம்பாமல் பார்க்க, எப்படியும் ஜாதகம் பார்த்துதான் தொடங்குவாங்கன்னு தெரியும், அதான் நானே தனியா ஆன்லைன்ல பொருத்தம் பார்த்துட்டேன், ரெண்டு பேர் ஜாதகம் பொருந்தி வருது. முகத்தை சாதாரணம் போல வைத்து சொன்னாலும் செய்த செயல்கள் வீரியமில்லாததாகி விடுமா? சுந்தரேசன் வாயை பிளந்தபடி தான் பார்த்திருந்தார். அடப்பாவி என்பது போல. இதற்கும் இவன் சுந்தரேசனை சந்தித்த முதல் நாள் இவனிடம் அவர் திருமணம் குறித்து பேசியது. அப்பொழுது மேகா படிப்பு முடியட்டும் வேண்டாம் என்று பிகு செய்தவனிடம் மீண்டும் அடுத்த முறை பேச்செடுத்ததே இன்றுதான். ஆனால் அதற்குள் இவனோ ஜாதகம் பார்ப்பது வரை திட்டமிட்டு அது சரி வருமா என்று பார்த்தும் வைத்து விட்டானே, இவன் எதில் சேர்த்தி என்பது போல பார்த்து வைத்தார். என்ன மாமா அப்படி பாக்குறீங்க? பின்னா ஜாதகம் பார்ப்பாங்கன்னு கூடவா எனக்கு தெரியாது என்று இலகுவாக கேட்க, இல்ல குட்டிமாவுக்கு படிப்பு முடியட்டும்னு ஒரு மானஸ்தன் சொன்னானே, அவனை தேடிட்டு இருக்கேன் என்று சுந்தரேசன் வாரினார். லேசாக அசடு வழிந்தபடி, இருங்க நான் தேடி பார்க்கிறேன் என்று சொல்லியவன் மேலும் சிறிது நேரம் அவனிடம் பேசிவிட்டு வரவேற்பறைக்கு வந்தான். என்ன சாப்பிடுற வேந்தா என்று விஜயா கேட்க, ஒண்ணும் வேணாம் அத்தை என்றவன், அத்தை அப்பாவை என்னோட ஜாதகம் கொண்டு வர சொல்லுங்க என்று சேர்த்து சொல்ல, ஏன் வேந்தா தொழில் இத்தனை தூரம் விரிவு செஞ்சது பத்தாதா, கொஞ்சம் ஓய்வு வேணாம்ப்பா, எப்ப பாரு தொழில் தொழில்னு என்று விஜயா சலித்துக் கொள்ள, அத்தை என்று வேந்தன் பல்லை கடித்தான். தொழில் தொழில் என்று அதன் பின்னால் நானா போன, அவள் விரட்டி அடிச்சதாலதான் போனேன் என்று அவனுக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக இருந்தது. இப்ப என்ன சொல்லிட்டேன்னு கத்துறான் என்று அவனை வினோதமாக பார்த்தவர், சரி சரி கூப்பிடுறான்ப்பா என்று அவனிடம் சொல்லிவிட்டு பாலாஜிக்கு அழைத்து, வேந்தனோட ஜாதகம் கொண்டுட்டு வீட்டுக்கு வாங்கண்ணா என்று சொல்ல, இப்ப எங்க தொழில் செய்ய போறா என்றார் பாலாஜி. உங்களுக்கும் அப்படித்தானே தோணுதுன்னா? எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. ஆனா இந்த வேந்தன் இல்லைன்றா. என்னடான்னா கேட்டா அதுக்கும் எதையாவது கத்த போறான். எதுக்கு வம்பு, நீங்க எடுத்துட்டே வாங்க, நீங்களும் வந்ததும் அவங்க கிட்ட பேசிக்கலாம் நான் விஜயா சொல்லி கைபேசி அழைப்பை துண்டிக்க, விஜயா பேசி பாவனையில் இறுக்கம் தளர்ந்தவன் நடப்பதை நமட்டு சிரிப்போடு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். பாலாஜியின் குழப்பத்தோடு மகனின் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு சுந்தரேசன் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்.